Hello friends, good morning. நமக்கு பல பேருக்கு வந்து காலையில் ஏஞ்சவனே இடைவிடாமல் தும்மல் வரும். அப்புறம் சளி, இருமல் பிரச்சனை, அப்புறம் வீசிங் ட்ரபிள், அதான் ஆஸ்துமா பிரச்சனை இருக்கும். பயங்கரமாக இழுக்கும் சில பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இப்போ இந்த ரெமிடியை வந்து செஞ்சு நம்ம பயன்படுத்திட்டு வந்தால் சீக்கிரமாக குணமாயிடும். இது வந்து நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறேன். ஆனால் வந்து எங்கள் மாமியாருக்கு வந்து வீசிங் ட்ரபிள் இருக்குது. அப்போ எங்கள் அண்ணன் வந்து ஒரு தடவை வந்தப்போ சொன்னாங்க. அதை கேட்டு எங்கள் மாமியார் வந்து டெய்லி செஞ்சாங்க. அவங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்தது. நானும் நிறைய பேருக்கு சொல்லி எல்லாருமே நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு இது செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. இப்போ ஒரு வாரமாக எனக்கு நல்ல கோல்டு, இருமல், தும்மல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அதனால தான் இன்றைக்கி வந்து நான் இதை செய்ய போகிறேன். எனக்காக உங்களுக்கு அதை வீடியோவாக போடலான்னு பார்த்தேன். இது வந்து என்ன இலைன்னு கேட்டிங்கன்னா, ஆடாதொடை அப்படின்னு தான் பேச்சு வழக்கில் சொல்லுவோம். இது வந்து ஆடு தின்னா பாலைன்னு சொல்லுவாங்க. இந்த வேலி அமைக்கிறதுக்கு இந்த குச்சிகளை வந்து இதோட கிளைகளை பயன்படுத்துவாங்க. ஆடு திங்காதுல்ல, அதனால் இதை வேலியாக பயன்படுத்துவாங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் ஜடை தைப்பாங்கல்ல இப்போ பெண் குழந்தைங்களுக்கு, அப்போ வந்து இந்த இலையை தான் பச்சை கலருக்கு பயன்படுத்துவோம். அது எனக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து இந்த ரெமெடி எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக எனக்கு கிடைக்கல. என் ஃப்ரெண்டு தான் நேற்று எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த அளவு தான் கொடுத்தாங்க. அதுக்கே குச்சோடு எடுத்துகிட்டு வாங்க காமிக்கலான்னு சொல்லியிருக்கேன். இந்த இலையை இப்போ என்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இலையை வந்து சின்ன சின்ன இந்த நரம்புகள் இல்லாமல் சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கிட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். அதோட ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு மிளகு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் 4 பல் பூண்டு, மஞ்சள் தூள் கொஞ்சம், கல் உப்பு ஒரு கல், ஒரு சிட்டிகை கல் உப்பு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தேவை. இப்போ வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதான் நம்ம எத்தனை பேர் குடிக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 1.5 டம்ளர், 200 மில்லி இருக்கும் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த இலையை வந்து கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இலையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கட் பண்ணினா அருவாமனையோ கத்தியோ யூஸ் பண்ணி கட் பண்ணல. இந்த மாதிரி இந்த நரம்புலேருந்து இந்த மாதிரி உருவி தான் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக விரலாலேயே கட் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி செய்யுங்க. அருவாமனை கத்தியெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. கொழுந்து இலையாக இருந்தால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நரம்பு எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக ஆக்கியிருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம இந்த தண்ணியில் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டை நம்ம இடிக்கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படி இல்லைனா மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்து அதையும் நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை இடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்க்கலை, தட்டி தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டு பல்லையும் தட்டி தோலை எடுத்துட்டேன். நான் தட்டும் போது பெரிய பெரிய பல்லாக இருந்ததுனால 2 பல்லை வந்து ஒதுக்கிட்டேன். 2 பல் மட்டும் தான் தட்டியிருக்கேன் பாருங்கள். ஏன்னா எனக்கு ஒரு ஆளுக்கு தாங்கிறனால நான் பூண்டை வந்து கம்மி பண்ணிட்டேன். இப்போ வந்து மிளகு ஜீரகத்தை மட்டும்தான் நான் மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி ஓட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து தண்ணியில் சேர்த்துக்கலாம். ஆடாத இலை போட்டிருக்கோம்ல, அந்த தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி கழுவுவோம்ல, அந்த தண்ணியில் கூட நம்ம செய்யலாம். நான் கொஞ்சம் லேட்டாக சாதம் வடிக்கலான்னு இருக்கிறதுனால இப்போ வந்து நான் பச்சை தண்ணியில் செய்கிறேன். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளுமே புண்ணை நல்லா ஆற்றுற ஒரு குணம் இருக்கும். அது ஒரு கிருமி நாசினி. அதில் நம்ம மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சு ஒரு 100 மில்லி 200 மில்லி தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அது ஒரு 100 மில்லி வர அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இறக்க போகிறப்ப கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது சூப்பு மாதிரி நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்க வந்து அப்படியே இலையோட சாப்பிட்லன்னு சொன்னால் இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் ஜூஸை மட்டும் கூட கொடுக்கலாம். இந்த இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலனா ஆடாதோட பொடி விற்கிது. அந்த பொடியை எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்து நீங்கள் தேன் ஊற்றி குழச்சி குழச்சி குழந்தைங்களுக்கு தரலாம். அதோட ஃப்ரெஷ்ஷாக இலை கிடைச்சா இந்த மாதிரி டெய்லி சூப்பு மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சீக்கிரமாக ரெமெடி கிடைக்கும். டவுனில், அதாவது சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இலை கிடைக்கலனா பொடி யூஸ் பண்ணலாம். கிராமத்தில் இலை கிடைக்குதுன்னா நம்ம இந்த மாதிரி இலையை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சூப்பு மாதிரி டெய்லி ஒரு 100 மில்லி குடித்தோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆடாதோட கஷாயம் இல்லை சூப் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் அடுப்பு பற்ற வைக்கிறதுலேருந்து வீடியோ எடுப்பேன்னு பார்த்தேன். இடையில வந்து ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதனால தான் என்னால் எடுக்க முடியல. நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இது பாதி அளவாக நல்லா கொதித்து சுண்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே சாப்பிட, பெரியவங்க வந்து சூப்பு கீரை சூப்புலாம் சாப்பிட்ற மாதிரி அப்படியே அந்த பூண்டு கீரை எல்லாத்தையும் சேர்த்தே சாப்பிட்லாம். கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதித்து பாதி அளவாயிடுச்சு. நல்ல ஒரு வாசனை வருது. இப்போ வந்து நம்ம அதில் கல் உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ வந்து நான் வந்து அந்த எல்லா இலையும் நான் பயன்படுத்தலை, அதை 3ஆக பிரிச்சுக்கிட்டேன். ஒரு 4 இலை தான் இன்றைக்கி பயன்படுத்தினேன். ஏன்னா விருந்து மருந்து 3 நாளைக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 3 நாளைக்கு குடிக்கலாம்னு சொல்லிவிட்டு நான் வந்து இலையை வந்து 4 இலை தான் எடுத்தேன். அப்போ இலை கிடைக்காதுல்ல, அதனால தான் ஒரு 3 நாளைக்கு கண்டினியூஸாக குடிச்சு பார்க்கலான்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து இதை வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம குடிக்கிற பதத்துக்கு சூடு ஆறட்டும். குடிக்கிற பதத்துக்கு நம்ம இதை அப்படியே சாப்பிட்டுடலாம். அப்படியே குடிக்கலாம். ஸ்பூன் போட்டு இந்த இலை பூண்டு இது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து நம்ம சாப்பிட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெமெடி. இது ரொம்ப ரொம்ப நல்ல ரெமெடி, நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நான் யார் யாருக்கெல்லாம் சொன்னேனோ அவங்க எல்லாருமே என்கிட்ட நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. தொடர்ச்சியான தும்மல் வந்து ஒரு வாரத்துலேயே நின்றுடுச்சுன்னு சொன்னாங்க. ஒரு டீச்சரோட கூட ஒர்க் பண்ணுற டீச்சரோட பையனுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு சொன்னேன் நான். இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னேன். அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இலை கிடச்சிருக்கு. அவங்க செஞ்சாங்கன்னா ஒரு வாரம் தான் கொடுத்தாங்களாம். அது மாதிரி தும்முறது இல்லைன்னு சொன்னாங்க. அவங்க தான் இப்போ எனக்கு இலையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. மண்டே வந்து கொஞ்சம் நிறையா இலை எடுத்துகிட்டு வாங்க, கொம்போடு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த ரெமெடி நீங்களும் இலை கிடச்சா செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க வீடியோ, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. அதோட கமெண்ட்ஸ் யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. குட் கமெண்ட்டோ பேட் கமெண்ட்டோ ஏதோ ஒன்று கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து என் தவறுகளை வந்து திருத்திக்க முடியும். நிறைய பேர் லைக் மட்டும் பண்ணுறாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறதே இல்லை. டைப் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறாங்களா என்னென்னு தெரில. தயவுசெய்து எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, bye.